நாம் கடந்த வீடியோவில் மன்வந்தரங்கள் பற்றி செய்தி தெரிந்து கொண்டோம். இப்போது 14 மன்வந்தரங்களில் இருந்த இந்திரர்கள் யார் என்பதை அறிந்து கொள்வோம். புராணங்களில் கடந்த மன்வந்தரங்களில் இருந்த பல இந்திரர்களை பற்றிய விவரங்கள் உள்ளன. 1. விச்வபுகு முதல் மன்வந்தரம். இது சுவாயம்புவ மனுவின் ஆட்சி காலம். விச்வபுகு மிகச் சக்தி வாய்ந்த இந்திரராக இருந்து பிரபஞ்ச சமநிலையை காப்பாற்றினார். 2. விபசித் இரண்டாம் மன்வந்தரம். இது ஸ்வாரோசிஷ மனுவின் ஆட்சி காலம். விபசித் தனது அறிவுத்திறமையும் வீரத்தாலும் பிரசித்தமானவர். 3. சம்பு மூன்றாம் மன்வந்தரம். இது உத்தம மனுவின் ஆட்சி காலம். சம்பு நியாயமான மற்றும் சிறந்த இந்திரராக இருந்தார். 4. வேதசிரா நான்காம் மன்வந்தரம். இது தாமச மனுவின் ஆட்சி காலம். வேதசிரா தெய்வங்களின் தர்மத்தை நிலைநாட்டினார். 5. வித்து ஐந்தாம் மன்வந்தரம். இது ரைவத மனுவின் ஆட்சி காலம். வித்து தனது நாணயம் மற்றும் ஒளிமயமான தன்மைக்கு பெயர் பெற்றவர். 6. மந்திரதிருமா ஆறாம் மன்வந்தரம். இது சாக்ஷுஷ மனுவின் ஆட்சி காலம். மந்திரதிருமா தெய்வ பக்தி மற்றும் முனிவர்களின் பாதுகாப்புக்காக பிரசித்தமானவர். 7. புரந்தரன் ஏழாம் மன்வந்தரம். தற்போதைய இந்திரர் புரந்தரன் வைவஸ்வத மனுவின் ஆட்சி காலத்தில் உள்ளார். புரந்தரன் பற்றிய கதைகள் புராணங்களில், இராமாயணத்திலும் மகாபாரதத்திலும் அதிகமாக இடம்பெற்றுள்ளன. எதிர்கால மன்வந்தரங்களில் உள்ள இந்திரர்கள். புராணங்களில் வரவிருக்கும் மன்வந்தரங்களின் இந்திரர்களின் பெயர்களும் குறிப்பிடப்பட்டுள்ளன. 1. பலி எட்டாம் மன்வந்தரம். சாவர்ணி மனுவின் ஆட்சி காலத்தில் அசுர அரசர் பலி இந்திரராக இருப்பார். வாமன அவதாரம் போது இழந்தாலும் அவரது பணிவும் பக்தியும் காரணமாக இந்த பதவியை பெற்றார். 2. அத்புதன் ஒன்பதாம் மன்வந்தரம். தட்சசாவர்ணி மனுவின் ஆட்சி காலத்தில் இந்திரராக இருப்பார். 3. சாந்தி 10ஆம் மன்வந்தரம். பிரம்மசாவர்ணி மனுவின் ஆட்சி காலத்தில் உள்ள இந்திரர். 4. விஷ் 11ஆம் மன்வந்தரம். தர்மசாவர்ணி மனுவின் ஆட்சி காலத்தில் இருக்கும் இந்திரர். 5. ரிததாமன் 12ஆம் மன்வந்தரம். ருத்ரசாவர்ணி மனுவின் ஆட்சி காலத்தில் இருக்கும் இந்திரர். 6. திவஸ்பதி 13ஆம் மன்வந்தரம். தேவசாவர்ணி மனுவின் ஆட்சி காலத்தில் இருக்கும் இந்திரர். 7. இந்திரசாவர்ணி 14ஆம் மன்வந்தரம். இறுதியான இந்திரர் இந்திரசாவர்ணி மனுவின் ஆட்சி காலத்தில் இருப்பார். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், பகிர்வு மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள்.